அனைவருக்கும் வணக்கம். இன்று நமக்கு நெருக்கமான ஓர் பறவை இனத்தை பற்றி இக்காணொளியில் காணலாம். இப்பறவையின் ஆங்கில பெயர் முனியா என்பதாகும். முனியா பறவை சிட்டுக்குருவியை விட சிறிய அளவில் காணப்படும் ஒரு பறவை இனம். தமிழில் இதை தினைக்குருவி அல்லது சில்லை என்று அழைக்கப்படுகிறது. இவை பொதுவாக தானியங்களை விரும்பி உண்ணும். இது சிறிய உருவம் கொண்டது. பெரும்பாலும் பழுப்பு நிறத்திலும் சில இனங்களில் வேறு வண்ணங்களிலும் காணப்படும். இதன் அலகு கூம்பு வடிவத்திலும் அடர் பழுப்பு அல்லது நீல நிறத்திலும் இருக்கும். முனியா பறவைகள் கூட்டம் கூட்டமாக வாழும் இயல்புடையவை. இவை புல், வைக்கோல் போன்றவற்றை கொண்டு பந்து போன்ற வடிவத்தில் கூட்டை அமைக்கும். கூட்டுக்குள் நுழைவதற்கு ஒரு சிறிய வட்ட வடிவ நுழைவாயில் இருக்கும். இவை புல் விதைகளையும் தானியங்களையும் அதிகம் விரும்பி உண்ணும். விதைகளை தவிர சிறிய பழங்கள் மற்றும் பூச்சிகளையும் உண்ணும். முனியா பறவைகள் பெரும்பாலும் வருடம் முழுவதும் இனப்பெருக்கம் செய்யும். முனியா பறவைகளில் பல வகைகள் உள்ளன. அவற்றில் சில: புள்ளிச்சில்லை, scaly breasted munia or spotted munia, வெண்முதுகுச் சில்லை, ஒயிட் ரம்ப்ட் முனியா, வெண்தொண்டை சில்லை, white throated munia or Indian silverbill. Muniya பறவைகள் பொதுவாக ஆசிய பகுதிகளில் காணப்படுகின்றன. இவை வயல்வெளிகள், புல்வெளிகள் மற்றும் தோட்டங்கள் போன்ற இடங்களில் அதிகம் காணப்படுகின்றன. இவை மென்மையான குரலில் கத்தும். இந்த சிறிய பறவைகளின் எடை சுமார் 12 முதல் 16 கிராம் வரை இருக்கும். இதன் நீளம் 10 முதல் 12 சென்டிமீட்டர் வரை இருக்கும். இதன் ஆயுட்காலம் சுமார் 8 ஆண்டுகள் ஆகும். நன்றி.